முட்டை மசாலா காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முட்டை காரக்குழம்புக்கு நம்ம ஒரு கடாய் எடுத்து நல்லா காஞ்சதும் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை வகைகளை போட்டுக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்க. அது பக்கத்துலேயே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பாருங்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கோம். அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஒரு சிட்டிகை எடுத்து போட்டிருக்கோம். இது நல்லா மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்க கலவையும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இப்போ வந்து வெங்காயத்தோட சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாடை போகட்டும். வெங்காயம் பச்சை வாசனை போனதும் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு கொரகொரப்பா அரைச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு மூணு தக்காளி எடுத்து நம்ம நறுக்கி மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருக்கோம். இதனால் இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சைவாடை போனதும் நம்ம குறுக்க நறுக்கி வச்சிருக்க நாலு மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா இதை கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை மிளகாய் தேவையோ காரத்தை ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் நம்ம தேவையான அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற அந்த தக்காளி பேஸ்ட்டு நல்லா பாருங்க, மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த தக்காளியோட பச்சை வாசம்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம தேவையான காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதோட நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு மசாலா தூள் கூடுதலாக தேவைன்னா நீங்கள் மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நல்லா இதை நல்லா தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிட்டு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. புளி சேர்த்ததும் தேவையான கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கலவை நல்லா கொதிச்சு பச்சை வாடை போகட்டும். இப்போ மூடி எடுத்து நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் நம்ம வெயிட் பண்ணுவோம். மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, எந்த அளவுக்கு இந்த மசாலா கலவையெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெய் நல்லா வாடெல்லாம் போய் நல்ல ஒரு மணமா இருக்கு. பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு சுத்தி. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அவிச்சு வச்சிருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா அப்படி சேர்த்துக்கலாம். முட்டையை நாலு பக்கெட் லைட்டாக கீறி சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த மசாலாக்கள்லாம் உள்ளே இறங்கும். முட்டை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், முன்னாடி சேர்க்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் ஊற்றி அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா குழம்பு திக் பேஸ்ட் திக் பேஸ்ட்டாக வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தலைகளை போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை மசாலா காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.